ஏய் அம்மா, கேடா, காலையில பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புடானா வயித்த வலிக்குது வாய வலிக்குதுன்னு பாத்ரூம்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு இப்ப ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்கியா? இல்லம்மா, நெசமாவே வயித்து ரொம்ப வலிச்சுதுமா. ஆமா, நீ ஒரு புழுவுனி கருப்பேன், உங்க அப்பா ஒரு புழுவுனி கருப்பேன், ரெண்டும் வந்து பிறந்திருக்கு பாரு எப்படின்னு. சரி, எங்கிட்டும் போகாம வீட்டோட இருக்கணும் சரியா? ஆத்தங்கரைக்கு போய் துணியை துவைச்சிட்டு வந்துடுறேன். எம்மா நானும் வாரேம்மா. கேடா, அங்கெல்லாம் வந்து வெயில் வேற சுள்ளு நடிச்சுக்கிட்டு இருக்குது. அங்க வந்து ஏதாவது ஒண்ணு கீழே விழுந்து மேல வாரிட்டீங்கன்னா அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறதுக்குலாம் கையில பத்து பைசா கிடையாது. ஒழுங்கா வீட்லயே கடை. அம்மா வாரேம்மா, வீட்ல இருக்கிறதுக்கு சலுப்பா இருக்குமா. சப்புன்னு ஒண்ணு கன்னத்துல விட்டு காலையில பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புடான்னு மூட்டை கட்டி அனுப்பி இருந்தா சலுப்பு கிளுப்பெல்லாம் போயிருக்கும். அதை விட்டுவிட்டு வீட்ல இருக்கட்டும்னு விட்டேல உனக்கு எல்லாமே தான் இருக்கும். அம்மா வாரேம்மா. சரி வா. ஐயா ஜாலி, ஆத்தங்கரையில குதிச்சு விளையாட போறேன். இதுக்கு பணம் கட்டி படிக்க வைக்கிறதே வேஸ்ட்னு இப்பதான் தெரியுது. பக்கி பைய படிக்கவே மாட்டேங்கிறானே, இப்படி அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்துறதுலயே காலத்தை ஓட்டி போடுறான். இவெல்லாம் படிச்சு பெரிய ஆளாகி நம்மளை காப்பாத்துவான்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு போ.
இன்ன வரைக்கும் என்ன குதி குதிச்சுக்கிட்டு இருந்துட்டு இப்ப பாருங்க எப்படி தூங்குறான்னு.
காலையில நேரமாவே எந்திரிச்சிட்டாயா? நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிட்டு ஒரே ஆட்டம். பாப்பா எப்படி தூக்கம்னு.
ஐயோ, உங்க தூக்கம் கீக்கெல்லாம் இருக்கட்டும்டி, சோத்த போடுங்கடி. இப்படியே போய்கிட்டே இருக்குது, ஒரு முடிவே இல்லாம அனுமார் வாழ் மாதிரி. இதுக்கு மேலையெல்லாம் பசி தாங்காது. எங்கிட்டாவது ஒரு ஓரத்துல நிறுத்துங்க, சாப்பிட்டு போவோம். இல்லைன்னா பசியில என் உசுரே போயிடும் போல இருக்குடா.
இருமா, நல்ல இடமா பார்த்து நிறுத்தணும்ல.
ஆமா, வரும்போதுல இருந்து சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், நல்ல இடமா பார்த்து நிறுத்துறேன் நல்ல இடமா பார்த்து நிறுத்துறேன்னு ஒரு இடத்துலயும் நிறுத்த மாட்டேங்கிறேன். இவன் அங்கிட்டு புடிச்ச வண்டியே ஸ்ட்ரைட்டா குலதெய்வம் கோயில தான் நிறுத்துவான் போல இருக்கு. அதுக்குள்ள பாதியிலே போயிருவேன் போலடா. சீக்கிரம் எங்கிட்டாவது நிறுத்துங்கடா.
ஆமா மாப்பிள்ள, எங்கிட்டாவது வண்டியை ஓரமா நிறுத்துங்க. பிள்ளையும் பாருங்க தூங்கிட்டா, அவளுக்கு ஏதாவது சாப்பாடு ஊட்டணும். அப்புறம் எல்லாருமே காலையில சாப்பிட்டது இன்னும் சாப்பிடவே இல்லைல்ல, எல்லாரும் சாப்பிடணும். எங்கிட்டாவது பார்த்து நிறுத்துங்க.
ஆ சரிங்க அத்தை, இந்த அங்கிட்டு ஓரத்துல ஒரு இடம் இருக்கு, அங்க நிறுத்திக்கலாம். பரவாயில்ல, அங்க கொஞ்சம் நல்லா இருக்கு.
இம்புட்டு நேரம் நான் எங்கிட்டாவது நிறுத்து நிறுத்துன்னு சொல்றேன். அப்பெல்லாம் பாப்போம் வைப்போம் கொஞ்ச நேரம் பொறுமானா. இப்ப அவன் மாமியார் சொன்னோனையும் மட்டும் நிறுத்துறேன்றானே. இவனுக்கெல்லாம் பால் ஊட்டி சீராட்டி வளர்த்ததெல்லாம் எதுக்கு?
அதான் அத்தை, எதுக்கு?
இவ ஒருத்திடா காது அவ தலையில இருக்குதா இல்லையோ, என் வாய்க்கிட்டதான் இருக்கு போல இருக்கு. எதை பேசினாலும் கேட்டுக்கிட்டு அதுக்கு எதுக்கு பஞ்சு டைலாக் விட்டுக்கிட்டு இருக்கிறான். பசியில நான் பொங்கிக்கிட்டு இருக்கிறேன், அதை உங்களுக்கு எல்லாம் பார்த்தா இலக்காரமா இருக்குன்னு சிரிச்சுக்கிட்டு வாரீங்க.
ஏன் எங்களுக்கு தான் பசி இருக்குது, நாங்க என்ன உங்களை மாதிரியா பசிக்குது பசிக்குது நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்?
என் வலியும் வேதனையும் எனக்கு தானே தெரியும், உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியும்?
ஏங்க எங்கிட்டாவது ஒரு ஓரத்துல நிறுத்துங்கங்க. உங்க அம்மா புலம்பி புலம்பி அது பாதியில போகுதோ இல்லையோ, நாங்கெல்லாம் பாதியில போயிருவோம் போல இருக்கு. ஐயய்ய, இது வாயா இல்ல வேற ஏதாவதா? குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது இப்பதான் பாதியில போயிருவீங்க, அப்படி போயிருவீங்க இப்படி போயிருவீங்கன்னு. ஐயய்ய அப்பா சாமி.
சரி சரி, எல்லாரும் அமைதியா இருங்க. அந்த அங்க ஒரு இடம் இருக்கு, அங்கேயே நிறுத்துறேன்.
என்னடா இது, வயித்த வேற கலக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ, காலங்காத்தால காட்டு பக்கம் போகாம வந்துட்டேன், இப்ப வேற கலக்க ஆரம்பிச்சிருச்சே. டே டே, எங்கிட்டாவது ஒரு இடத்துல நிறுத்துடா, வயிறு கலக்குதுடா. டே
ஏங்க உங்க அம்மாவுக்கு புடுங்கிக்கிச்சாங்க பின்னாடி, சீக்கிரம் நிறுத்துங்க.
இரு, அதுக்குதான் சரியான இடம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க.
டேய், இடம் பாக்குறதெல்லாம் போதும்டா, ஏதாவது ஒரு இடத்துல நிறுத்துடா, இல்லைன்னா புடிங்கிக்கும், அப்புறம் வண்டியெல்லாம் கழுவிதான் எடுக்கிற மாதிரி ஆயிடும்.
ஆ அந்த அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அடடடடா, இந்த இடமும் இவ்வளோ அமைதியா குளு குளுன்னு இருக்கு. பார்த்து வாங்கம்மா.
அண்ணி இங்கே சாப்பிடலாம் தானே, சாப்பாடுலாம் எடுக்கவா?
ஆ பார்த்து எடுங்க.
முதல்ல தக்காளி சாப்பாடு எடுக்கவா இல்ல புளியோதரை எடுக்கவா?
முதல்ல தக்காளி சாதத்தையே எடுயா, புளியோதரை கூட கெட்டு போகாது, சாயந்தரம் நைட்டு கூட சாப்பிட்டுக்கலாம்.
ஆ அந்த எடுக்கிறேம்மா.
ஐயே, சீக்கிரம் எடுத்துட்டு கிளம்புங்கடி, நான் வேற வெளியே வரணும். இப்படி என்னையும் உட்காந்து அடைச்சு வச்சுக்கிட்டு வெளியவும் விட மாட்டேங்கிறாங்க. வயித்த வேற கலக்குது, வேகமா எடுங்கடி.
ஐயய்ய, இது இறங்கியும் வராது, மனுஷனை பாடாப்படுத்தும். அப்படியே குடிக்கிற தண்ணியை எடுமா.
எந்த பாட்டில் நீ?
அந்த அந்த பாட்டில் தான், அதான் அதான் எடு.
ஆ சரிங்க நீ இந்த கரண்டி எடுத்துக்கிறேன்.
ஆ அந்த துவையிலும் இருக்கும் பாரு, அதையும் எடுத்துரு அப்படியே.
ஐயய்ய, எடுத்து தொலைங்கடி வேகமா.
ஆ அந்த அவ்வளோதான்.
ஐயே, இங்கிட்டு வந்து நிறுத்துறதுக்கு தான் இந்த பாடுபடுத்தினானே, இதுக்கு ரோட்லயே நிறுத்திக்கிட்டு இருந்திருக்கலாமே.
எங்கக்கா இதெல்லாம் வைக்கட்டும்?
இங்கேயே சாப்பிட்ருவோம், இங்கேயே வைப்பா. தண்ணி கேப்பா போல இருக்கு மகன், அந்த தண்ணியை கொடு.
ஐயோ, எங்க வயித்த வேற கலக்குது, எங்கிட்டு போறது, எல்லாம் சோலையா கிடக்கு. ஏதாவது புதற்குள்ள இருந்து கிளம்பிருச்சுன்னா என்ன பண்றது?
குடி.
ஐயோ, வயித்த வேற கலக்குதே, எங்கிட்ட இலை தலையா இருக்கு, தண்ணி கூட இல்லை போல இருக்கு. இதை புடிங்கிட்டு போவோம். கூட எங்கிட்டு
எத்த கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? புள்ள குடிச்சுக்கிட்டு இருக்க, அதை புடிங்கிட்டு ஓடுறீங்க.
ஆ இருக்கிற அவசரம் புரியாம போங்கடி எங்கிட்டு.
ஐயய்ய, என்ன ஜென்மனே தெரியல. குடிக்கிற தண்ணி எடுத்துட்டு போய் எதை கழுவ எடுத்துட்டு போகுது பாரு. ஐயோ சை, கொஞ்சம் கூட உங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே இல்லைங்க மண்டையில. சரி விடு, அவங்கள பத்தி தான் நமக்கு தெரியும்ல. இப்ப எதுக்கு மாப்பிள்ளை கிட்ட கோவிச்சுக்கிட்டு கிடக்குற? அதான் இன்னொரு பாட்டில் மூணு அஞ்சு பாட்டில் கொண்டு வந்திருக்கேன், எல்லாத்துலயும் தண்ணி இருக்குது, அதுல எடுத்துக்கலாம் விடு. ஏமா கண்ட கண்ட தண்ணியை கொடுத்தா பிள்ளைக்கு உடம்பு செல்லாம போயிடும், ஒத்துக்காது. அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு அங்கேயும் இங்கேயும் தூக்கிக்கிட்டு நம்ம தான் தெரியணும். அதுக்கோசரம் தான் சுடு தண்ணி காய வச்சு எடுத்துட்டு வந்து அதை எடுத்துக்கிட்டு போகுதுன்னா பாரு. சரி விடுடி, நானும் அதை காய வச்சு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, எடுத்துக்கலாம். உட்காருங்க எல்லாம் சாப்பிட்றேன்.
அப்பா சாமி.
அப்பயே சொன்னேன் இதை கூட்டிட்டு வர வேணான்னு, கேட்டாரா அவரு? இப்ப பாரு என்னென்ன அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு.
ஆ சருப்பு தூள் வாங்கணும்ல, அப்புறம் உப்பு சொப்பும் இல்லை. அக்கா அக்கா வாமதா, துணி துவைக்க கிளம்பியாச்சா? ஆமாக்கா, துணி துவைக்க போகணும். உப்பு சோப்பு இருந்தா ஒன்று கொடுக்கா. ஆ இதான் எடுத்துறேன். அம்மா என்னடா? அம்மா நாக்கெல்லாம் ஊறுதுமா, ஏதாவது வாங்கி கொடுமா.
நாக்கு ஊறுதா? இந்த மிளகாத்தூள் வாங்கி தரேன், போட்டுக்க, எங்கிட்டும் ஊறாது.
அம்மா ஆசையா இருக்குமா, வாங்கி குடுமா. யாரு நான் கையில காசு எதுவும் எடுத்துட்டு வரல, கம்முன்னு இருந்துக்க சொல்லிவிட்டேன். நான் வீட்ல இருந்து கிளம்பும்போது உன்ட்ட என்ன சொன்னேன்? எங்கிட்டும் போகும்போது எதையும் கேட்க கூடாது வைக்க கூடாதுன்னு சொன்னேன்டா. அங்கெல்லாம் பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிவிட்டு வந்துட்டு இங்க அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு இருக்க, அப்படியே அடிச்சேன்னு வைய, ஒழுங்கா நின்னு சொல்லிவிட்டேன். ஏன் சின்ன பிள்ளைய அதட்டிக்கிட்டு இருக்க, வாங்கி கொடுக்க வேண்டியதானே? ஏக்கா வீட்டுல எல்லாமே வாங்கி போட்டு கிடக்கா, வீட்டுல வாங்கி போட்டதை திங்கிறதுக்கு முடியல. இங்க எங்கிட்டாவது வந்தா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு. நானே கையில காசு எடுத்துட்டு வரல, சோப்புக்கே அப்புறமேட்டு தான் காசு கொண்டு வந்து தரணும். இப்ப போய் அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னா அப்புறம் கோவம் வருமா வராதா? ஆ அழறால வாங்கி கொடு. கொடுக்கலாங்க, காசு வேணும்ல. நம்ம என்ன காசு அச்சடிச்சுக்கிட்டா உட்காந்துருக்கோம்? அழுதே நடிச்சிரு. என்ன வேணும்? அஞ்சு மஞ்சு, அப்புறமேட்டுக்கு பலூனு, அப்புறமேட்டுக்கு அந்த அங்க அங்க அந்த போலோ. கேரு ஏதாவது ஒண்ணுதான் வாங்கி தர முடியும். அத்தனையும் வாங்கி கொடுக்கறதுக்கு உங்க அப்பா ஒண்ணும் சம்பாதிச்சு கொடுக்கல. ஒப்பாரி வச்சாலும் ஒன்னே ஒண்ணு தான். ஏக்கா அதோட அந்த மஞ்சு மட்டும் கொடுக்கா. அஞ்சு ரூபாயில இருக்கு, பத்து ரூபாயில இருக்கு. பத்து ரூபாயில கொடுங்க. அஞ்சு ரூபாயில ஒண்ணு கொடுக்கா போதும். என் மேல உனக்கு பாசமே இல்லம்மா. அவ்வளவுதானம்மா, இன்னும் வேற எதுவும் வேணுமா? அவ்வளவுதான்க்கா. இதுக்கு மேல எதையா கேட்டேன்னா அந்த கடையவே எழுதி கேட்பான் இவன். நான் இங்க இருந்து கிளம்புறதா நல்லது. கொடுங்க, எழுதி வச்சுக்கோங்க நோட்ல, நான் அந்த வாரத்துல தந்துடுறேன். ஏற்கனவே முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபா இருக்கு, இதோட சேர்த்து இருபது ரூபா இருக்கு. ஆ சரிக்கா வாங்கிக்கலாம். இந்தாடா. இந்த வேகாத வெளில எங்க போயிட்டு வரீங்க? மகாவை பார்க்கணும்னு தான் காலையில வெள்ளனையா கிளம்பிட்டு போனோம். பார்த்தா வீட்டுல ஆள் இல்ல. வீட்டுல ஆள் இல்லையா? எங்க போயிட்டாங்களா? எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்காங்களாமா. அதான் நானும் பையனும் போயிட்டு அப்படியே திரும்பி வாரோம். ஐயோ, ஒரு ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டு பார்த்துட்டு போயிருக்கலாம்லக்கா. இருந்தா கேட்டிருப்பனே, நம்பர் தான் யாரோடதுமே இல்லையே. அந்த மனுஷன் வச்சிருக்காரு, ஆனா நம்ம கேட்டா கொடுக்கவா போறாரு? சரி விடு, நாளைக்கு போய் பார்த்துக்கிறது. ஐயோ ச்சே, ஆசை ஆசையா போயிருப்பீங்க. சரி விடுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆமாம்மா, அதான் உள்ள கண்ணுக்குள்ளேயே இருக்கான்னு பார்க்கணும்னு ஆசையா இருந்தோம். சரி, நமக்கு விதிச்சது அவ்வளோதானே. எதை பற்றி யோசிக்காதீங்க அக்கா, விடுங்க, போங்க, பார்த்து போங்க. நான் இந்த துணியை போய் ஆத்தங்கரில் துவைச்சு போட்டு வரேன். ஆ சரிம்மா, பார்த்து போங்க.
வாங்கி தரதுக்கே அம்மாவுக்கு கையே வர மாட்டேங்குது. அப்பா சொல்றது சரிதான், அம்மா சரியான கஞ்ச பிசினாரி.
ஈய சுத்தி சுத்தி வந்தாலும் சோலையாத்தான் இருக்கே தவிர பதுங்கிறதுக்குன்னு ஒரு ஏதாவது இடம் இருக்கா? ஐயோ வயித்த வேற கலக்குது. சரி இதுக்கப்புறம் எங்கிட்ட போறதுக்கு உட்காரதுக்கு இடம் இருக்க மாதிரியே தெரியல, இங்கேயே உக்காந்துருவோம். ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டாலும் அவங்க நம்மளை விட்டுட்டு போயிருவாங்க, இதுதான் சாக்குன்னு. என் மருமகாரி இங்கேயே விட்டுட்டு போனாலும் சந்தோஷம்ட்டு போயிருவா. அதனால வெரசா ஓடுவோம். ஐயோ உட்காரலான்னு பார்த்தா தான் ஏதோ வண்டி சத்தம் கேக்குது. என்ன வண்டி ஏது வண்டின்னு தெரியல. வெரசா வந்தும் தொலைய மாட்டேங்கிறாங்களே. ஐயோ புடிங்கிரும் போல இருக்கே. வண்டி சத்தம் மட்டும்தான் கேக்குதே தவிர வண்டி வந்த பாடே இல்லையே. சரி உக்காருவோம்.
ஆ ஐயோ, துணி நாரி இடத்துக்குள்ள உட்காந்துருவோண்டா சாமி. ஐயோ இவனா, ஐயோ சீக்கிரம் போய் தொலைடா. ஐயோ யார் நடிச்சுக்கிட்டே இருக்கானே, போய் தொலைடா. ஆளே இல்லாத இடத்துக்கு ஆறுன்னு
அதான் நீ இருக்கல கிழவி.
போடா, வயிற்றுல கொட்டிக்கிறா போடா. அப்பா சாமி போயிட்டான்டா. அப்பா காடாத்தான் இருக்கு, இருந்தாலும் வாராங்க வண்டி எடுத்துக்கிட்டு இம்புட்டு தூரம். சரி இந்த இடத்துல உட்காந்தனா அடுத்தடுத்து வருவாங்க, நம்ம சேலை நாரிடும். ஏதாவது புதரா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது போட்டு தள்ளினாலும் பரவாயில்ல, முதல்ல வயிற்றுல இருக்கிறத சுத்தம் பண்ணுவோம். அத்தனை இடத்த பார்த்ததுக்கு இந்த இடம் தான் கொஞ்சம் பரவாயில்ல, உட்காருவோம். அடடா, இப்பதாயா கண்ணே பளிச்சுன்னு தெரியுது. அப்பா பரம ஆனந்தம்னு சொல்லுவாங்க, அது இதுதானா? பத்து பதினஞ்சு சப்பாத்தி சாப்பிட்றவங்க கூட குத்து கல்லாட்டம் இருக்கா என் மருமவ காரியெல்லாம். நான் என்ன அதிகமா சாப்பிட்டேன், எட்டே எட்டு சப்பாத்தியை சாப்பிட்டேன். நேற்று குழம்பு கொஞ்சம் ருசியா இருக்குன்னு சொல்லிவிட்டு ஒரு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா எடுத்து ராத்திரியில தெரியாம சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கு போய் இந்த கலக்கு கலக்கி பிடிச்ச இந்த வயிறு. ஐயோ அம்மா முடியல, முட்டிருச்சு இன்னைக்கெல்லாம். இப்ப போய் அந்த தக்காளி சோறை ஒரு புட்டி புட்டிப்போம், இந்த பாட்டில கொண்டு போய் கொடுப்போம். இல்லைன்னா அதுக்கு என் மருமவ ஆட்டம் கட்டுவா.
என்னம்மா அத்தாச்சி அப்பயே போனாங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். ஒருவேளை காட்டுல தெரியாம கொள்ளாம வேற எங்கிட்டும் போயிட்டாங்களா? ஏமா அது தெரியாம கொள்ளாமல எங்கிட்டும் போகாது. இந்த காடே தொலைஞ்சாலும் பரவாயில்ல, என் மாமியார் தொலையவே தொலையாது. சரியா வந்து நிக்கும் பாரு. இப்போ டிப்பன் பாக்ஸ் வேற ஓபன் பண்ணிவிட்டோம்ல, சோத்து வாசனை நேரத்துக்கு இந்த ஊரே மணக்க ஆரம்பிச்சிருக்கும். அதை மோப்பம் புடிச்சுக்கிட்டே என் மாமியார் வந்துருன்னா பாத்துக்கவே.
என்னங்கடி ஆள் இல்லைன்னோனே கொதிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
நான் சொன்னேன்ல என் மாமியார் சரியா வந்துருவாங்கன்னு. எப்படி வந்து நிக்கிறாங்க பார்த்தல. வாங்க தாச்சி சாப்பிடல வாங்க.
ஆ இந்த வாரேன் வாரேன். இந்தாங்கடி இந்தா பாட்டிலு.
ஏத்த எங்கிட்டு தூக்கி வீசுறீங்க? சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கேன், தட்டுல படாதா?
இப்ப பட்டா என்ன படாட்டி என்ன, நல்லா கொட்டிக்க தானே போற, கொட்டிக்க கொட்டிக்க.
ஆமா நான் கொட்டிக்கிறேன், நீங்க சாப்பாட்டுல வாயே வைக்க மாட்டீங்க பாத்துக்கங்க.
வாய மூடி தின்னுடி.
வாங்க தாச்சி சாப்பிடுங்க, வாங்க வந்து உட்காருங்க.
என்னால எல்லாம் கீழே உட்காந்து சாப்பிட முடியாது.
ஏன் வானத்துல ஏதோ உட்காந்து சாப்பிட போறீங்களோ? கீழே உட்காந்து சாப்பிட முடியாம?
வாய மூடி கொழுப்பு பிடிச்ச கழுத. நானே வண்டியில உட்காந்து சாப்பிட்றேன், என் சாப்பாடு தட்டை உள்ள எடுத்துட்டு வந்து கொடுங்க.
ஆமா இவங்க பெரிய இவங்க இவங்களுக்கு சாப்பாடை கொண்டு போய் நீட்டணும். வேணும்னா எடுத்துட்டு போய் தின்னுங்க, இல்லையா பட்னியா கடங்க, அவ்வளவுதான். இருக்கிறது இந்த கொஞ்சோண்டு தான். இதுவும் வேணான்னு அப்படி இப்படின்னு இருந்தீங்கன்னா நாங்க பாட்டு தின்னுட்டு போய்கிட்டே இருப்போம்.
ம் இவ பண்ணாலும் பண்ணக்கூடியவ தான். அதுவும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்கும்போது மட்டும்தான் பொட்டி பம்பா அடங்கி கிடப்பா. இவ குடும்ப தலைய பாத்துட்டா இவ பண்ணக்கூடாத வேலையெல்லாம் பண்ணுவா.
அவ கிடக்குற தாச்சி, நீங்க வாங்க, நீங்க வந்து சாப்பிடுங்க வாங்க.
ஆ வாரேன் வாரேன்.
மண்டையில ஏதாவது இருக்குதா என்னன்னே தெரியல, சாப்பிட்டுக்கிட்டு எப்படி போகுது பாரு. சை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம்.
நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோம் அபினேஷ் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அபிராமி, ரூபினி, மகாதேவன், பிரணீத். நீங்க நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.